இவனுங்க வந்து மேற்கு வங்காளத்தில் கேஸ் போட்டிருக்கானுங்க என்னென்ன உலகமே சிரிக்குது உங்கள் யோகியதையை பார்த்து உலகமே சிரிக்குது ராம சீதைக்குன்னா கொடுமை கொஞ்ச நஞ்சம் கிடையாது சீதைன்னு பேர் வச்ச சிங்கத்துக்கு கூட லவரோட வாழ முடியலைங்க ரெண்டு சமூகத்துக்கு சண்டை ரெண்டு சமூகத்துக்கு சண்டை உங்கள் ஆட்சியில் இருக்கிற ஒரு மாநிலத்தில் ரெண்டு சமூகங்களை இப்படி மோத விட்டு அந்த மாநிலத்தையே எரிய விடுவதுதான் உங்களுடைய பிஜேபி மாடல் ஆட்சி அது என்னன்னு கூட வாய் திறந்து பேசாதவர் தான் நம்ம ஐம்பத்தி ஆறு இன்ச்சு பிரதம மந்திரி பாபர் மசூதி முடிஞ்சது ஆச்சு அதுல இருந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் இப்ப வந்து ராமர் சிலை அங்க வச்சாச்சு அப்ப முடிஞ்சு போச்சு அப்படின்னா அடுத்தது இன்னொரு மசூதி இருக்கு அங்க கிணத்துக்குள்ள ஒரு சிலை கிடக்குது அங்க போய் பூஜை பண்றோம் அப்படின்னு அடுத்த மசூதி நடக்கிற தேர்தல் பிஜேபிக்கும் எதிர்கட்சிகளுக்கும் இந்திய மக்களுக்கும் நடக்கிற போட்டி தமிழ்நாட்டிலேயே சென்னை போன்ற தலைநகரத்துல திடீர்னு ஒரு வதந்தி பள்ளிக்கூடத்துல இருந்து பிள்ளைங்கள்லாம் சீக்கிரம் வராங்க ஏன் அப்படின்னா பள்ளிக்கூடத்தில் குண்டு வச்சுருக்காங்களாம் அதாவது ஒன்று பிஜேபி எந்த மாநிலத்திலையாவது முதல்ல கணக்கு திறக்கணும்னா அங்கே குண்டு வெடிக்கும் குண்டு வெடிப்பு பொருளி வரும் திராவிடர் கழகத்தின் இளைஞரணி நடத்துகின்ற பாஜக அரசின் மக்கள் எதிர்ப்பு திட்டத்துக்கு மக்களுக்கு எதிரான பாஜக அரசை அம்பலப்படுத்துவதற்காக நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற தோழர் நாத்திகன் பொன்முடி அவர்களே திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா அவர்களே கழகத்தினுடைய பொருளாளர் அவர்களே பொதுச் செயலாளர்களே இளைஞரணி பொறுப்பாளர்களே தோழர்களே வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய செயல் வீரர்களே இன் இனி இங்கு வந்து உரையாற்றவிருக்கின்ற தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்னைக்கு இந்தியாவை பார்த்து உலக நாடுகள் பயப்படுவதாக ஒரு கொண்டிருக்கிறார்கள் உண்மையில் இந்தியாவில் மக்களுடைய வளர்ச்சி பாதாளத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது ஒவ்வொருவருடைய தனிமனித வருமானம் என்பது வெறுமானமாக இருக்கிறது மக்கள் அமைதியற்று இருக்கிறார்கள் அடுத்தது என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் எந்த ஊரில் எந்த கலவரம் வெடிக்கும் ஒன்றுமில்லை தேர்தல் வரப்போகுது அப்படின்னு சொன்னாலே கலவரங்கள் தான் பிஜேபியினுடைய மூலதனம் இது எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாட்டிலேயே சென்னை த போன்ற தலைநகரத்தில் திடீர்னு ஒரு வதந்தி பள்ளிக்கூடத்துல இருந்து பிள்ளைங்கள்லாம் சீக்கிரம் வராங்க ஏன் அப்படின்னா பள்ளிக்கூடத்தில் குண்டு வச்சுருக்காங்களாம் அதாவது ஒன்று பிஜேபி எந்த மாநிலத்திலயாவது முதல்ல கணக்கு திறக்கணும்னா அங்க குண்டு வெடிக்கும் குண்டு வெடிப்பு பொருளி வரும் அதை போல தேர்தல் வருதுனாலும் இதெல்லாம் வரும் இல்லைன்னா எல்லையில் கலவரம் வரும் பாகிஸ்தானோட போர் கூட வரும் இப்படி சொல்லி சொல்லியே மக்களை அச்சமூட்டி அமைதியற்றவர்களாக்கி இன்னைக்கு வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத இங்கே முழக்கத்தின் மூலமாக திராவிடர் கழகத்தின் இளைஞரணி உங்களுக்கு உரத்து சொல்லி இருக்கிறது எந்த ஒரு நாட்டிலும் தனியார் துறை அப்படிங்கிறத அரசு பொறுப்பில் எடுத்து அதை சிறப்பாக நடத்துறது தான் ஒரு அரசாங்கத்தோட வேலை நம்ம ஊர்ல சில பேர் ரொம்ப அறிவாளியாக நினச்சிட்டு கேட்பாங்க எதுக்குங்க அரசாங்கம் வந்து இலவசமாக பஸ் கொடுக்கணும் எதுக்கு அரசாங்கம் வந்து இலவசமாக தண்ணி கொடுக்கணும் எதுக்கு அரசாங்கம் இலவச பொருள் கொடுக்கணும் அப்படின்னு அப்போ அரசாங்கம் எதுக்கு இருக்கணும் எதுக்கு ஒரு அரசாங்கம் இருக்கணும் எதுக்கு ஒரு அரசாங்கத்துக்கு வரி கட்டுறோம் எதுக்காக ஒரு அரசு இருக்குதுன்னா மக்களுக்கு வேண்டியதை மக்களிடம் இருந்து வரியை பெற்று செய்வதற்கு தான் அதை செய்வதற்கு தான் அரசாங்கமே தவிர பிஜேபி ஆட்சியில் இருக்கிற மணிப்பூர் மாநிலம் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க இந்தியா எப்படி இருக்கும் பிஜேபி ஆட்சியில் அதுவும் ரெண்டு இடத்துலையும் மத்திய அரசிலும் பிஜேபி மணிப்பூர் மாநிலத்திலும் பிஜேபி அங்கே என்ன நடக்குது கிட்டத்தட்ட எட்டு மாதங்களாக அந்த மாநிலம் எரிந்து கொண்டே இருக்கிறது தினம் கொலை நடக்கிறது அங்கே நடக்கிற வன்முறை வந்து பாதி வெளியில் வர்றதில்லைன்னு தான் அவங்க சொல்கிறாங்க எல்லாரும் பார்த்தோம் ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி இழுத்து கொண்டு போன காட்சியை யார் இதை செய்கிறார்கள் ரெண்டு சமூகத்துக்கு சண்டை ரெண்டு சமூகத்துக்கு சண்டை உங்கள் ஆட்சியில் இருக்கிற ஒரு மாநிலத்தில் ரெண்டு சமூகங்களை இப்படி மோதவிட்டு அந்த மாநிலத்தையே எரிய விடுவது தான் உங்களுடைய பிஜேபி மாடல் ஆட்சி அது என்னன்னு கூட வாய் திறந்து பேசாதவரை தான் நம்ம ஐம்பத்தி ஆறு இன்ச்சு பிரதம மந்திரி அவருக்கு வந்து இந்த ஃபேஷன் ஷோ குழந்தைங்கெல்லாம் வந்து மாருவேட போட்டிக்கு போவாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி மாரவேடை போட்டிக்கு ட்ரெஸ் பண்ணுறது தான் நம்ம பிரதமருக்கு வேலை அப்புறம் இடிக்கிறது ஒரு ஐநூறு ஆண்டு கட்டடத்தை இடித்து அங்கே ஒரு கோயிலை கட்டினேன்னு கட்டாத கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறது கட்டாத கோயிலுக்கு திறப்பு விழா பண்ணுறது ஊரில் இளைஞர்கள் பத்து பேர் சேர்ந்தால் கேஸ் போடலாங்க நல்லதுக்கு போராடலாம் கோர்ட்டுக்கு போகலாம் கேஸ் போடலாம் இப்போ எல்லாம் வழக்கு போட்டால் எதுக்கு போடுவாங்க நம்ம இளைஞர்கள் இளைஞரணி தோழர்கள் கேஸ் போட்டால் நீட்டை ஒழிக்கணும் எங்கள் பசங்களுக்கு நாணயமாக தேர்வில் கிடைச்ச மார்க்குக்கு இடம் கொடுக்கணும் எங்க ஊர் மெடிக்கல் காலேஜில் எங்க ஊர் பசங்க படிக்கணும் இதுக்கு தானேங்க கேஸ் போடுவோம் இவனுங்க வந்து மேற்கு வங்காளத்தில் கேஸ் போட்டிருக்கானுங்க என்னென்ன உலகமே சிரிக்குது உங்க யோகியதை பார்த்து உலகமே சிரிக்குது ராமராஜ்யத்தில் சீதைக்குன்னா கொடுமை கொஞ்ச நஞ்சம் கிடையாது சீதைன்னு பேர் வச்ச சிங்கத்துக்கு கூட லவரோட வாழ முடியலைங்க என்ன அசிங்கம் அந்த சிங்கம் உங்களை பார்த்து எவ்வளோ கேவலமா நினைக்கும் ராமர் என்ன செஞ்சார் அப்படின்னா சீதையை சந்தேகப்பட்டார் நெருப்புல இறக்குனார் அவர்தான் ராமர் ராமருடைய கல்யாண குணங்களில் இது ஒன்று சரி சந்தேகப்பட்டு திருப்பி கூட்டிட்டு வந்து வச்சு வாழ்ந்தாரா இல்லை சந்தேகப்பட்டது யுத்தகாண்டம் அதுக்கப்புறம் ராமராஜ்யத்தில் என்ன நடந்தது யுத்தகாண்டத்திலையாவது கூட்டிகிட்டு வந்தார் நெருப்புல இறங்க வச்சு ராம சந்தேகப்பட்டு கர்ப்பிணியான பெண்ணை காட்டில் கொண்டு போய்விட்டார் எங்க விடுறோன்னு கூட சொல்லாம கொண்டு போய் விட்டார் அந்த ராமராஜ்யத்தில் சீதை நிம்மதியாக வாழ முடியுமா ஆக சீதை பொண்ணாக இருந்தாலும் வாழ முடியாது விலங்காக இருந்தாலும் வாழ முடியாது ஏன் வாழ முடியாதுன்னா அது கூட பழகின சிங்கத்துக்கு பேரு அக்பரா அது எப்படி நீங்க அக்பரோட சீதாவை பழக வைப்பீங்க அப்படின்னா இந்த பேர்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா நல்ல அறிவாளியா இருந்தா சரி சீதா அக்பர் வேணா ஜோதா அக்பர்னு வச்சிருங்க ஏன்னா அக்பர் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம் இதுக்கு ஒரு கோர்ட் உட்கார்ந்து அரசாங்கத்துக்கு அறிவுரை சொல்லுது யோசிச்சு பாருங்க நீதிபதிகளுடைய நிலைமை பிஜேபி ஆட்சியில என்னன்னா இந்த அறிவுரையை சொல்லலைன்னா நீதிபதிக்கே பாதுகாப்பு இல்லை நாட்டில் அதுதான் இல்லைன்னா ஒரு நீதிபதியா இருக்கிறவர் யோசிக்க மாட்டாரா இது ஒரு கேஸ் போட்டு கோர்ட்டு நேரத்தை வீணடிக்கிறிய ஒரு லட்சம் ரூபாய் கட்டு அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இது மாதிரி என்ன பேர் வைக்காதீங்களே அப்படின்னு ஒரு நீதிபதி அரசாங்கத்தை கெஞ்ச வேண்டிய நிலையில் வைத்திருப்பதுதான் பிஜேபியோட ஆட்சி ராணுவ வீரர்கள் ஆனா பாருங்க வாட்ஸ்ஆப்ல அனுப்புவோம் கஷ்டமா உங்களுக்கு காசு மாத்துறதுக்கு தெருவில் நின்னீங்களா ராணுவ வீரர்களை நினைத்து பாருங்க பணியில நிக்கிறாங்க சரிப்பா அந்த ரெண்டாயிரம் ரூபாயை அங்க கொடுத்துரு எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு சில்லற கொடுன்னு கேட்டமே பேங்க்ல கொடுத்தாங்களா ராணுவ வீரனையும் பட்டினி போட்டாங்க ராணுவத்துக்கு மிக அதிகமான ஆளை கொடுத்த பஞ்சாப் சீக்கிய விவசாயிகள் அவங்க என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு குறைஞ்சபட்ச விலை நிர்ணயம் விவசாய பொருளுக்கு விலையை நிர்ணயம் பண்ணுங்க இந்த கோரிக்கைக்காக போராட்டம் நடத்துகிற விவசாயிகள் சுட்டு தள்ளப்படுகிறார்கள் மாதிரி இருக்குது இதுதான் விவசாயிகளுக்கு நடப்பது மாணவர்களுக்கு என்ன நடக்குது இனிமே ஸ்காலர்ஷிப் எல்லாம் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு கிடையாது கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைக்கப்படுது இனிமே ஸ்காலர்ஷிப் இல்லை மார்க் அடிப்படையில் திறமை வாழ்ந்த எல்லாருக்கும் என்ன அர்த்தம் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் இப்படியாக விவசாயி ராணுவம் மாநில மக்கள் வளர்ச்சி வேலை வாய்ப்பு கல்வி எல்லாத்தையும் ஒரு பக்கம் அழிச்சிட்டு அழிச்சுட்டா என்ன மிச்சம் இருக்கு கட்டடந்தான் இருக்கு பார்த்தாரு கட்டடம் மட்டும் எதுக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு போங்கன்ட்டு இதை நீ எடுத்துக்கோ அதை நீ எடுத்துக்கோ அதை தான் இங்கே முழக்கமாக சொன்னாங்க ஏர்போர்ட்டை விற்றாச்சு ஃப்ளைட்டை விற்றாச்சு நண்பர்களே இந்திய மாணவர்கள் வெளிநாட்டில் மாட்டிக்கிறாங்க போர் வந்து போர் வந்துடுச்சு இந்த பக்கம் உக்ரைன் ரஷ்யா வந்து குண்டு போடுது நம்ம மாணவர்கள் மாட்டிக்கிறாங்க அவங்கள ஏன் உடனடியாக கொண்டு வர முடியல அப்படின்னா இந்திய அரசு கிட்ட விமானம் இல்லை இப்படி ஒரு வக்கில்லாத ஆட்சி உலகத்தில் இருக்குமா ஒரு அரசு கிட்ட விமானம் இருக்க வேண்டாமா விமானத்துறை இருக்க வேண்டாமா அதை வித்தாச்சு அப்போ மாணவர்களை கூட்டிட்டு வரணும்னா அந்த விமான கம்பெனி சொல்ற கட்டணத்தை மாணவர்களுடைய குடும்பம் கொடுக்கணும் இல்லைன்னா அரசாங்கம் கொடுக்கணும் இப்படிப்பட்ட நிலைமையில தன்னுடைய நாட்டு மக்களை பாதுகாப்பில்லாமல் வைத்திருக்கிற மோடி அரசு பிஜேபி ஆட்சி அதனை இயக்குகிற ஆர் எஸ் எஸ் இந்த சதி இதெல்லாம் நம்ம தான் ஒரு மசூதி போனா இன்னொரு மசூதி பாபர் மசூதி இடிச்சாச்சு பாபர் மசூதி முடிஞ்சுது ஆச்சு அதுல இருந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் இப்ப வந்து ராமர் அங்க வச்சாச்சு அப்ப முடிஞ்சு போச்சு அப்படின்னா அடுத்தது இன்னொரு மசூதி இருக்கு அங்க கிணத்துக்குள்ள ஒரு சில கிடக்குது அங்க போய் பூஜை பண்றோம் அப்படின்னு அடுத்த மசூதி இப்படி நாட்டை ஒரு பக்கம் அழித்து கொண்டு வாழ்வாதாரங்களை அழித்து கொண்டு அதன் பக்கம் மக்களுடைய கவனம் திரும்பாமல் இருப்பதற்கு அவர்களை இடிப்பதற்கும் சுடுவதற்கும் கலவரம் செய்வதற்கும் ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டு மாநிலத்தையே எரித்துக்கொண்டிருப்பதற்கும் பயன்படுத்துகிற ஆட்சிக்கு பேர் தான் அதுதான் கொடுங்கோல் ஆட்சி அந்த கொடுங்கோல் ஆட்சியை எதிர்த்துதான் திராவிடர் கழகம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது தேர்தல் தேதி வருவதற்கு முன்னால் முழங்கி இருக்கிற இந்த ஆர்ப்பாட்ட முழக்கங்கள் தேர்தல் முழுவதும் எதிரொலிக்கும் தேர்தலில் பிஜேபி ஆட்சியை பிஜேபி தலைமையிலான அத்தனை கட்சிகளையும் இந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்திவிட்டுதான் இந்த முழக்கங்கள் ஓயும் ஓய வேண்டும் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி நடக்கிற தேர்தல் பிஜேபிக்கும் எதிர்கட்சிகளுக்கும் அல்ல ஆர்எஸ்எஸ்சுக்கும் இந்திய மக்களுக்கும் நடக்கிற போட்டி ஆர்எஸ்எஸ்னுடைய தத்துவம் பிஜேபி வென்றால் இந்திய மக்கள் அமைதியை இழப்பார்கள் பாதுகாப்பை இழப்பார்கள் மக்கள் வென்றால் ஆர்எஸ்எஸின் கொட்டம் அடக்கப்படும் அதற்கான தொடக்கம் இந்த ஆர்ப்பாட்டம் நன்றி வணக்கம்